வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சித்தேஸ்வரன் மலைக்கு தாங்க போயிட்டுருக்குறேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியுங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நாங்கள் விடிய விடிய தூங்கலை, மழையும் வந்து பேஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் எப்படி அன்றைக்கி நைட்டு பொழுது ஓட்டினோம், எப்படி சமாளித்தோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபஸ்ட்டு பார்ட்டில் போட்டிருக்கேன். ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்குங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா இன்னுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ செகண்ட் பார்ட் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து அதாவது சித்தேஸ்வரர் மலை கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புன ரூட் வந்து அதிலே சொல்லியிருப்பேன். நாங்கள் கோபி அப்படின்றதுனால அத்தானி வந்து அத்தானிலேருந்து அந்தியூர், அந்தியூர் வந்து குருரெட்டியூர், அப்புறம் வந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருப்பேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் மலையேற ஸ்டார்ட் பண்ண டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மலையேற ஸ்டார்ட் பண்ணோம். நைட்டு ஒரு 9, 9:30 அப்படிங்கையில் ஒரு 4வது மலை பக்கமாக வந்துட்டோம். 4வது மலையில் வந்து நைட்டு இப்போ ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விடிய காத்தால கிளம்புனோம். எங்களோட நேரமாக என்னன்னு தெரியல, விடிய விடிய மழைங்க. சும்மா நடக்கிறதுக்கே முடியல, ஒன்றும் பண்ண முடியல. விடிய விடிய மழை பெஞ்சிச்சு. அந்த ஒரு குளிரில் ஒரு நெருப்பு மூட்டி தான் நாங்கள் விடிய விடிய உட்காந்துருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நடக்க ஆரம்பித்ததுமே மழை வேற வந்துருச்சுங்க. எங்களால் ஒரு பக்கம் நடக்கவும் முடியல. பட் இருந்தாலும் அந்த சிவபெருமானை தரிசிக்கணும், சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் எங்கள் மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இதில் என்ன ஒரு ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யறனால ஏறவே முடியலைங்க. காலெல்லாம் வந்து வழுக்குது, அந்த மண் தரையெல்லாம் வந்து க்ரிப்பாகவே இல்லை. அப்புறம் இது என் வீட்டுக்கார் பார்த்துட்டு கரடி குகை அப்படின்னாரு. பட் நாங்கள் நம்பவே இல்லை. இதாக பார்த்தீங்கன்னா தடமெல்லாம் இப்படி தான் இருக்குதுங்க, வழுக்கி வழுக்கி விட்டுச்சு. இதான் வந்து கொக்கி முள்ளுன்னு சொல்லுவாங்க. மூட்டு வலிக்கெல்லாம் அது வந்து ரொம்பவுமே நல்லது அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் 6வது மலை வந்து ரீச் பண்ணிட்டோம். இறக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குளம் வந்து இருந்துச்சு. சரி ஓகே அங்கே போய் எல்லோரும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவில் போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அந்த குளத்துல பார்த்திங்கன்னா இந்த ஒரு பூ இருந்துச்சு. இது தாமரையும் அல்லியான்னு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 4 பூ பறித்து சாமி கொண்டு போனோம். இந்த பூ பறித்ததுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே சிவபெருமானை கொண்டே வச்சிடலாம். அதாவது இந்த பூ வந்து சிவனுக்கு வைக்கலாமா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் ஓகே, அதாவது நம்ம மனசார கொண்டே நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதனால வந்து கொண்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வந்து இருந்துச்சுங்க. தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. சும்மா ஏகப்பட்ட மீன்.
அப்புறம் அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மார்னிங் டைம் அப்படின்றனால மாடெல்லாம் பிடிச்சி கட்டுறதுக்கொசரம் போயிட்டு இருந்தாங்க. அந்த குளத்துக்கிட்டே பார்த்திங்கன்னா ஒரு கொய்யாப்பழம் மரம் இருந்துச்சு. அந்த மரத்துலேருந்து விழுகிற காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அப்புறம் திரும்பவும் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் அந்த இடத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிராமம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. நம்ம கோடி ரூபா காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு மூமெண்ட்டுனே சொல்லலாம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேகத்துக்கு மேலே போயிட்டுருக்க மாதிரி இருந்துச்சு. இது வந்து புகை இல்லைங்க, மேகம். அந்த மேகம் தான் பார்த்திங்கன்னா இப்படி போயிட்டுருக்குது. ஆனால் எங்களால் வந்து நல்லாவே ஒரு ஃபீல் பண்ண முடிஞ்சுங்க. மேகம் வந்து நம்மளை உரசி டச் பண்ணிட்டு போகிறதுல நல்ல ஒரு சில்னஸ் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அப்புறம் இந்த ரூட்டில் தான் பார்த்திங்கன்னா மேலே ஏறி நடந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஊர் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதாவது இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு சில வீடெல்லாம் இருக்கும். ஆனால் இதுதான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராமம் மாதிரி, அதாவது ஆளுங்க நிறைய இருப்பாங்க இந்த இடத்துல. நமக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு மேக கூட்டம்லாம் நிறைய போயிட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கேயோ ஒரு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எம் சிவபெருமான் வந்து நம்மளை அதை பார்க்குறதுக்கு வந்து அனுமதிச்சிருக்கிறாரு. அதையும் பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே மாடு ஆடெல்லாம் வந்து கம்பல்சரி வளர்க்குறாங்க போல். அந்த மாட்டோட கொம்பு பாருங்க எவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்குன்னு. நான் என்ன நினச்சேன்னா இந்த காட்டில் வாழ்கிற அனிமல்ஸ்லேருந்து அது தப்பிச்சுக்கிறதுக்கோசரம் அந்த இதெல்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். அந்த கிராமத்தில் உள்ள வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இதுதான். நாங்கள் போன வருஷம் வந்து சித்தேஸ்வர மலைக்கு வந்து வந்திருந்தோங்க. அதே அதாவது போன டைம் இதே இடத்துல தான் நின்று நாங்கள் தொலாவிட்டு இருந்தோம், எங்கடா தங்குறது ஒன்றும் தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் இந்த இடத்துலேயே வந்து லெஃப்ட் சைடு ஒரு ஸ்கூல் இருக்கும், அங்கே தங்கிட்டோம். அப்புறம் மலை ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருந்தார், அவரை கும்பிட்டு கிளம்பிட்டோம். இதாக பார்த்திங்கன்னா பலாப்பழ மரங்க, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இனிதான் பார்த்திங்கன்னா ஆறாவது மலையே ஸ்டார்ட்டுங்க. கீழேருந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 5 மலைக்கு வந்து வண்டி வருங்க, ஜீப் வரும். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வேண்டுதல் வச்சனால நாங்களே வந்து மேலே ஏறி போய்க்கிறோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறதை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இதாக பார்த்திங்கன்னா ஆறாவது மலை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஒரு ரிஸ்க்கான இதே வந்து ஸ்டார்ட் ஆகுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து செருப்பெல்லாம் வந்து கழட்டி விட்டாங்க. ஷூ செருப்பெல்லாம் கழட்டி விட்டு வெறுங்காலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது என்ன ரீசன்னா விடிய விடிய மழை பெஞ்சதுனால எல்லாமே வழுக்குதுங்க. நம்ம கால் வைக்கிற இடமெல்லாம் வழுக்குது. சரி ஓகே நம்ம பாறையில் ஏறி போகலான்னு பார்த்தா பாறையை வந்து ஒரு பக்கம் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி எல்லாரும் செருப்பெல்லாம் கழட்டி விட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலையில் நம்ம கூட வந்து ஒரு நாய் வருதுங்க. நாயின்னு சொல்லக்கூடாது, காலபைரவர்னு சொல்லணும் அவங்கள. ஸோ அந்த காலபைரவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம கீழிருந்து மலைக்கு மேலே ஏறுற வரைக்கும் கூடவே வர்றாங்க. இது வந்து நமக்கு கோவில் போகிறது வழிகாட்டுறாங்களா, இல்லை சிவபெருமான் வந்து காலபைரவர் நம்ம கூட அனுப்பிச்சி வைக்கிறாரா அப்படின்ற மாதிரியும் தெரியல. ஏன்னா நான் கோவிலுக்கு போகும்போது நிறைய டீம் பார்க்குறேங்க. அதாவது குரூப் குரூப்பாக குரூப் குரூப்பாக வருவாங்க. ஒவ்வொரு குரூப் கூடயுமே ஒவ்வொரு காலபைரவர் வருவார். எனக்கு அதுதான் ஆச்சரியம், எப்பட்றா இது நம்மளை கரெக்டாக கோவில் வரைக்கும் கொண்டே கூட்டு கொண்டே விட்றாங்க. அப்புறம் கோயிலேருந்து இறங்கி வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த காலபைரவர் கூடவே வர்றாங்க. இதுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்கள் கூட இது மாதிரி காலபைரவர் வந்தாரா இல்லையா அப்படின்ற மாதிரியும் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்களும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்படி போகும்போது இன்னொரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்டைப்பூச்சி கொஞ்சம் நிறைய இருந்துச்சுங்க. கொஞ்சம் அதான் எங்களுக்கு பயமாக இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி மலைக்கு வந்து வந்துட்டோம் ஒரு வழியாக. கண்டிப்பாக உங்களுக்கு போயிட்டு சித்தேஸ்வரரை காட்டுறேன் பாருங்கள். இருக்கிறதுலே வந்து ரொம்பவுமே டஃப்பானது இந்த ஒரு கடைசி மலை தான். 7வது மலை ரொம்பவுமே செங்குத்தாக இருக்கும். அந்த மலையை அப்படியே காட்டுற பாருங்க. சாமி, குச்சியிலேயே நடக்கவே முடியாது போல.
இருமா இந்த நாய் வேற பின்னாடி வந்துருக்கு.
இந்தோ இவர் தான் பார்த்தீங்கன்னா காலபைரவர். வருஷம் வருஷம் வந்து எங்கள் கூடவே வந்து வந்துருவார். எங்களுக்கு வழி காட்டுறதுக்கோசரமே வந்துருவார். பார்த்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழை வேற பயங்கரமாக பெஞ்சிச்சு. ஆனால் முன்னாடியே சொல்லியிருப்பேன், காத்தாலே வந்து மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா கீழே நடக்கிற இடமெல்லாம் வந்து ரொம்பவுமே வழுக்குது. ரொம்பவுமே மெதுவாக பார்த்து போகிற மாதிரி தான் இருக்குது.
ஹாய், போலாம் போலாம்.
வழுக்குதுப்பா.
ஹாய்
ஹாய் ஹாய் hi hi hi. பாறையில வச்சு நடக்கலான்னு பார்த்தா பாறையே வழுக்குது. என்ன பண்றது?
நீயே சொல்லு என்ன பண்றதுன்னு.
அதான் நடக்க முடிய மாட்டேங்குது.
போக போக பார்த்தீங்கன்னா ஒரு திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரியான ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. அங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மலையில் கரடி மட்டும்தான் வாழுது, மற்ற எந்த ஒரு காட்டு விலங்குகள்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. இருந்தாலும் லைட்டாக எங்களுக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. சரி ஓகே, ஏதாவது ஒரு வைல்டு அனிமல்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு நடந்துகிட்டு இருந்தோம். இருந்தாலும் மனசில் சிவபெருமானை நினச்சிக்கிட்டே நடந்துகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் தான் இருந்துச்சு.
அப்புறம் இருக்க இருக்க பார்த்திங்கன்னா பாதையில் வந்து ரொம்பவுமே ஒரு செங்குத்தாக தான் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்பவுமே மூச்சு வாங்குச்சுங்க. இதில் என்ன மலை ஏறும்போது வந்து நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் மலை ஏறுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஆர்வ கோளாறுல வேகமாக ஏறிடுவோம். ஆனால் அந்த ஒரு தப்பை மட்டும்தான் பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீடியமாக வந்து நடக்கணுங்க. காலை வந்து வேகமாக வச்சுட்டு நடந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது.
கை பிடிக்க.
அப்புறம் மலை ஏறும்போது கவனிக்க வேண்டிய ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாய் வழியாக வந்து சுவாசிக்கக்கூடாதுங்க. மெயின் அதுதான். என்னென்னா நம்ம மூக்கு வழியாக மூச்சு இழுத்து விட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து நடக்க முடியும். அப்படின்னு நம்ம வாய் வழியாக சுவாசித்தோம் அப்படின்னா ரொம்பவுமே எனர்ஜி டவுன் ஆகி நம்மளால் சுத்தமாக நடக்க முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. தேர்டு என்ன ஒரு மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால் வலிச்சாலும் பரவாயில்ல, எங்கேயுமே வந்து உட்காரவே கூடாதுங்க. அது உட்காந்திங்கனாலும் கீழே ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல உட்காந்து காலை வந்து நீட்டி போட்டுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம உட்காந்துட்டு, அதாவது கொஞ்சம் மாறி கீறி உட்காந்தோம் அப்படின்னா கால் வந்து இழுத்து பிடிச்சிரும். அப்புறம் வந்து கால் நடுக்கம் எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன், கீழே உட்காந்திங்கன்னா காலை நல்லா நீட்டி போட்டு உட்காந்துக்கங்க. அதுவும் வந்து ரொம்ப நேரம்லாம் உட்காரக்கூடாதுங்க. ஒரு 2 to 3 நிமிஷம் உட்காந்து அப்புறம் திரும்ப வந்து நடக்க ஆரம்பிச்சிடலாம். இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏரியா தான் வந்து ரொம்பவுமே செங்குத்தாக இருக்குங்க. கடைசி ஒரு 7வது மலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மலையில தான் ரொம்பவுமே கவனமாக போகணும். இந்த டைம் நாங்கள் வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாறையிலேருந்து தண்ணி நிறைய வழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்களுக்கு அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாகவே ஆகிப்போச்சு. இப்போ என்ன அப்படின்னா, பாறையிலேருந்து வழியிற தண்ணியெல்லாம் சேர்த்து நமக்கு கால் வந்து வலிக்குது. இருந்தாலும் வந்து சிவனை போய் பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்துலேயே நாங்கள் போயிட்டுருந்தோம். உண்மையாக வாழ்க்கையில் ஒரு டைமாவது இந்த மாதிரி நம்ம மலையில் ஏறி இறங்கினா மட்டும்தான் நம்மளோட லங்ஸ் எல்லாம் என்ன ஆகுதுன்னா நல்ல ஒரு விரிஞ்சு கொடுக்குங்க. ஸோ இது மூலம் வந்து நமக்கு ஹெல்த் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக மலையில் ஏற முடியல. இந்த வருஷம் கொஞ்சம் வெயிட்டும் போட்டனால சுத்தமாகவே ஏற முடியல. போன வருஷம் வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் வரனால அந்த ஒரு இது தெரிவிக்கல. ரெண்டாவது டைம் வந்து இப்போது நமக்கு எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு எவ்வளோ தூரம் தெரிஞ்சிட்டாவே நம்மளால் நடக்க முடியாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். கோவில் எங்கடா இருக்குது, கோவில் எங்கடா இருக்குது, இன்னும் எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம போய் சேர்ந்துருவோம். இந்த டைம் வந்து ஐயோ இன்னும் இவ்வளோ தூரம் போகணுமா, ஐயோ இவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு யோசிச்சிட்டே போயிட்டு இருந்தேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் எப்பெல்லாம் வந்து பூஜை நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லாம் வந்து பூஜை நடக்குங்க. அப்புறம் பிரதோஷம், அப்புறம் வெள்ளிக்கிழமை நாட்கள், சனிக்கிழமை நாட்கள்லாம் வந்து பூஜை நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இவங்க தான் எங்கள் கூட வந்து காலபைரவருங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உண்மையாகவே வந்து வழி காட்டினாங்க. நாங்கள் வழி தெரியாமல் நின்றுட்டுருக்க டைம்லலாம் வந்து இந்த வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழி காட்டினது காலபைரவர் தாங்க. அப்புறம் இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஷெட்ரு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அது என்னன்னு சரியாக தெரியல, பட் உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். இதை பார்த்து தான் லைட்டாக எனக்கு கொஞ்சம் பயம் பிடிச்சிருச்சுங்க. எங்கடா அது வழித்தடத்தே காணமே, கோவில் போகிறது வழியே இல்லையா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மேக கூட்டம்லாம் என்னாச்சுன்னா வந்து வழியை வந்து ஃபுல்லாக மறைச்சிருச்சு. அப்புறம் திரும்ப வந்து பொறுமையாக இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. எப்போவுமே ஏறும்போது கூட கொஞ்சம் தக்கி முக்கி ஏறிடலாம், ஆனால் இறங்கும் போது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த பாறையில் வழிகிற தண்ணி என்ன ஆகுன்னா கால் வந்து ஸ்லிப் ஆகி விட்டுரும். ஸோ பார்த்து தான் போகணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த காலபைரவர் நம்ம கூட கூட வந்து காலுக்குள்ளேயும் கையுக்குள்ளேயும் வந்துட்டுனால அதுவும் கொஞ்சம் பயமாகி போச்சு. அதான் என்ன பண்ணா அப்படின்னா சரி ஃபஸ்ட்டு காலபைரவர் போகட்டும், அப்புறம் நம்ம பின்னாடி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. உண்மையாகவே ஒரு ஆமை ஊறுற மாதிரி மெதுவாக தான் ஊர்ந்து போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்பவுமே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ கூலிங்காக இருக்குது, அதாவது எத்தனை மேகமூட்டம் இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இப்படி இருந்தாலுமே பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. தொப்பர தொப்பரையாக வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும் எத்தனை பேர் வந்து இந்த கோவிலுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லோரும் யோசிப்பீங்க, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த கோவிலுக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஏன்னா அவங்களோட மைண்ட் வாய்ஸும் புரியுது. பட் இருந்தாலும் லைஃப்பில் நமக்கு வயசு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் மலையில் ஏறி இறங்கினால் மட்டுமே தான் உண்டுங்க. ஏன்னா நம்ம வயசானதுக்கப்புறம் வந்து நம்மளால் எங்கேயும் அதிகமாக போக முடியாது. என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வயசாகிட்டாவே நம்மளோட போன்ஸ் வீக் ஆயிரும், பாடியில் வந்து வீக் ஆயிரும், நம்ம நினைக்கிற இடத்துக்கு போக முடியாது, வர முடியாது. அதே வந்து நம்ம இளமையாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு எல்லா பிளேஸையும் சுற்றி பார்த்தோம்னா தான் நமக்கும் வந்து மைண்டும் நல்லாயிருக்கும், அந்த ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்ததுக்கு அர்த்தம் அப்படின்ற மாதிரியும் தோணுங்க. இப்போ வந்து நம்ம கோவில் பக்கத்தால் வந்துட்டோம். கோவிலை பார்த்த உடனே ஏதோ உசுறு வந்த மாதிரி தோணுச்சு. அப்பாடா ஒரு வழியாக நம்ம கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்டா சாமி அப்படின்ற மாதிரியும் தோணுச்சு. அப்புறம் ஒவ்வொரு படியாக கும்பிட்டு நானும் மேலே ஏறி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகரை கும்பிட்டு அடுத்து வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டோம்.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் டேம் பக்கத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் வந்து பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாலமலை சித்தேஸ்வரர் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது அக்கா நான் வந்து திருச்சியிலேருந்துலாம் வர்றேங்க, அந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன ஒரு ரீசன்னா, அதாவது இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேப் போட்டு பார்க்கலாங்க. இந்த கோவிலுக்குன்னு வர்றதுக்கு 4 ரூட் பக்கமாக இருக்குது. நீங்கள் மேப் போட்டு பார்த்தீங்கன்னா தான் எந்த ரூட் வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்குதோ அந்த ரூட்டில் வந்து வந்துக்கலாம். நான் அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு வந்து நம்ம ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக்கே இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு ஆடு மேய்க்கிறவங்க வந்து இந்த மலையில் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்துருக்குறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா ஒரு கல்லை வந்து தோண்டிருக்கிறாங்க. அப்படி அந்த கல்லை தோண்டும் போது என்ன ஆகுதுன்னா அந்த கல்லுலேருந்து பாலாக வந்திருக்குதுங்க. பால் வந்து அதை பார்த்துட்டு தான் அந்த இடத்துல சித்தேஸ்வரர் வந்து காட்சி கொடுத்து எனக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு கோவில் கட்டுங்க, கோவில் அமைச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி காட்சி கொடுத்ததாகவும் அந்த காலத்தில் வந்து கோவில் கட்டினதாகவும் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கோவிலோட புராணமும் இந்த கோவிலோட தல வரலாறும் அதுதான் கூட. அப்புறம் ஈஸ்வரனுக்கு எதிர்த்தாப்பே பார்த்தீங்கன்னா நந்தி இருப்பாங்க. அவங்கள கும்பிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே என்ன ஒரு மைனஸ்னால் நிறைய ஆஞ்சநேயர் இருக்காங்க. நம்ம கோவிலுக்கு வாழைப்பழம் தேங்காய்லாம் கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியே போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து பிடுங்கிட்டு போயிடுறாங்க. இந்த டைம் வந்து என்னட்ட அப்படி தான் ஆகிப்போச்சு. ஒரு ஆஞ்சநேயர் வந்து என் கையில் உள்ள தேங்காய் வாழைப்பழம்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நானும் சரி ஓகே அவங்களாம் சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் கொடுத்துட்டேன். அப்புறம் உங்களுக்கெலாம் ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வர்ற பேக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் அசந்தனால அதை எடுத்துகிட்டு போயிடுது. அடுத்து கோவிலுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட பஜ்ஜி போண்டாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஆளுக்கு 2 பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு திரும்ப தெம்பாக வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே அங்கே அடிக்கிற அந்த மேக கூட்டத்துக்கு நடுவில், அந்த குளிருக்கு நடுவில் ஒரு சூடாக ஒரு டீ குடித்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள்.
ஏழுமலைக்கு வந்து 2.5 மணி நேரம் ஆச்சுங்க. 1 மணி நேரம். அவ்வளோ
அந்த மாதிரி தான் நாங்களும் இருந்தோம்.
உடம்பு
உண்மையாகவே நான்லாம் வந்து நினைக்கவே இல்லைங்க, பா இவ்வளோ மேக கூட்டம் இருக்குதே, சத்தியமாக நினைக்கவே இல்லை இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு லைஃப்பில் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாக்கியசாலியில் நானும் ஒருத்தின்னு தான் நினைக்கிறேன். சித்தேஸ்வரன் கோயிலுக்கு வர்றது மூலியமாக இந்த ஒரு காட்சியை நான் பார்த்ததுக்கு ரொம்பவுமே வந்து என் லைஃப்பில் சந்தோஷப்படுறேன்.
அந்த வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னது இது ஒரே புகையாக இருக்குது, சொர்க்கத்துக்கு எது வந்துட்டோமா அப்படின்ற மாதிரியே கேட்பாங்க. அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே இருக்குதுங்க. சுற்றிலும் புகை, ஒரு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கண்ணு கெட்டின வரையும் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ் கேப்பில் தான் நமக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியலைங்க. நமக்கு முன்னாடி என்ன போகுது வருதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேன்ருச்சு. ரொம்பவுமே திக்காக இருக்குது. சொல்லப்போனால் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா மேகத்துக்கு வந்து மேலே இருக்கிறோங்க. அதாவது இப்போ மேகத்துக்கு கீழே இருந்தோம்னா தெரியும், நம்ம மேகத்துக்கு மேலே இருக்கிறோம். இதுதான் வந்து இந்த காட்டில் உள்ள மரங்க. அந்த காட்டில் உள்ள மரம் எல்லாமே சும்மா அவதார் படத்தில் வர்ற மரம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. என் கெஸ்ஸிங்கில் சரியாக இருந்தால் அந்த மரத்துக்கெல்லாம் வந்து ஒரு 100 வருஷமெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய மரம் தான். பார்க்கவுமே மனசுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. அப்புறம் அதையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே கீழே இறங்கினோம். கீழே இறங்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி, அவங்க வந்து இன்னுமே நம்ம டிராக்டரில் தான் பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி பார்த்துருப்போம். அவங்க ஏற்கலப்பையால் உழவு ஓட்டுறாங்க. அதை இன்னுமே பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற மாதிரிங்க. அப்புறம் இறங்கிட்டு இருக்கும்போது ரைட் சைடில் வந்து ஒரு கடை வச்சுருந்தாங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து நாங்கள் மொடவாட்டுக்கிழங்கு சூப்பு குடிக்கிறது ஒரு வழக்கங்க. ஆனால் இந்த டைம் என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஆயா சூப்பு போடலின்ட்டாங்க. சரி ஓகே, நம்ம மொடவாட்டுக்கிழங்காவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயட்டை வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பலாப்பழம், மாதுளம்பழம் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் வாங்கினோம். அப்புறம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி போகிற புகை பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியுது. ஒருவேளை இதுதான் சொர்க்கமோ அப்படின்னு என் மனசுலலாம் தோணுச்சு. எனக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ்கிறதுக்கு வந்து ச்சே கடவுள் கொடுத்து வைக்கலையே அப்படின்ற மாதிரியும் தோணுச்சுங்க. கண்டிப்பாக லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ்ந்து பார்க்கலாம். அப்புறம் அந்த ஆயட்டை பார்த்தீங்கன்னா மொடவாட்டு கிழங்கு வந்து கிலோ 220 ரூபாய் சம்திங் சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் இருந்த ஒரு 2 கிலோ தான் இருக்குன்னாங்க. அப்புறம் நாங்களும் அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த ரேட்டு ஏன் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்கன்னா இது வந்து பாறையோட இடுக்கில் தான் வளரும், மெயின் பார்த்திங்கன்னா மலை பிரதேசத்தில் தான் வளருமா, கீழெல்லாம் எங்கேயும் வராது அப்படின்ற மாதிரியே சொன்னாங்க. சரி ஓகே, அவங்களும் சொன்னது ஒரு காரணம் சரியாக தோணுச்சு. அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் வேகமாக போய்க்கங்க, ஏன்னா வந்து மழை வரப்போகுது அப்படின்னாங்க. அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுன்னு தெரியலைங்க. அவங்க சொல்லி வாயை மூடலை, கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாங்களும் வந்து அந்த வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு கடை ஒன்று இருக்கும். அந்த கடைக்கிட்ட போயிருந்தா கடையில் வந்து கரெக்டாக போய் என்ட்ரி ஆகிட்டோம். இல்லை அப்படின்னா மழையில் சிக்கியிருந்தோம், சோலி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி தான் ஆகி போயிருக்குங்க. அப்புறம் மழை வந்து ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சு.
உண்மையாகவே எனக்கு இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. ஒரு மாதிரி பார்க்க பொறாமையாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு மனசு நிம்மதியாகவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அந்த இடம். வாயில் சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு அமைதியான இடம், இயற்கையான இடம். ஸோ எவ்வளோ சொன்னாலும் இந்த இடத்த பற்றி சொன்னால் பத்தாதுங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு பார்த்தா தான் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இதை பற்றின ஒரு இது வந்து உங்களுக்கு தெரியும். இதை நான் சொல்லியிருந்த கடைங்க லெஃப்ட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடெல்லாம் சொன்னோம்னா அவங்க வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருவாங்க. சாப்பாடு மெயின் பார்த்திங்கன்னா அங்கே செய்கிற களி இருக்குது பாருங்கள். களி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு சட்னி கொடுப்பாங்க, அதுக்கு குழம்பெல்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் போயிட்டு களி தான் வாங்கி சாப்பிட்டோம். வாங்கி சாப்பிட்டு இப்போ பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னேனுங்களா அந்த அக்கா சொன்னாங்க அப்படின்ட்டுங்க. அவங்க சொல்லி 5 நிமிஷத்தில் தாங்க மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, சரி மலையிலேருந்து கீழே இறங்கி போயிடலாம், நம்ம எதுக்கு நம்ம ஜீப்பில் போயிட்டு அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் அந்த ஈஸ்வரன் என்ன நினச்சாருன்னு தெரியல, நாங்கள் ஜீப்பில் போகிற நிலமை தான் உருவாயிருச்சு. எங்களுக்கு என்ன ஒரு பயம்னா, அந்த ஜீப்பை ஓட்டுறவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ மழை வேற பெய்யுது, எப்படி கிரிப்பு கிடைக்குன்னு தெரில, நம்ம ஜீப்பு கீழே இறக்க முடியுமா இல்லையானே தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இன்னுமே பயம் பிடிச்சிருச்சு. அப்புறம் வந்து ஜீப்பில் தான் போனாங்க. கொஞ்சம் நேரம் வந்து மழை நிற்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை நின்னதுக்கப்புறம் வந்து அந்த ஜீப்காரங்களே வந்து ஜீப் எடுத்துட்டாங்க. இதான் பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம், அதாவது இப்படி மலையிலேருந்து கீழே இறங்குறதுல ஜீப்பில் வர்ற ஒரு முதல் அனுபவம்னே சொல்லலாம். சும்மா குலுங்கு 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 குலுங்குதுங்க. அவ்வளோ ஒரு டேஞ்சரான ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்ன ஆட்டம் ஆடுதுன்னு வருங்களேன், எனக்கு ரொம்பவுமே பயம் பிடிச்சிருச்சு. ஐயோ சாமி எப்பட்றா இது நம்ம கீழே இறங்குவோமா அப்படின்ற டவுட்டே வந்துருச்சு. ஏன்னா வந்து ஜீப்பை ஸ்டார்ட் பண்ண ஒரு செகண்டே பார்த்தீங்கன்னா ஜீப் வந்து ஒன் சைடாக தூக்கிருச்சு, ஒரு வீல் வந்து தூக்கிருச்சு. அதுலேருந்தே என்ன பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பயம் பிடிச்சிருச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம ஜீப்பை க்ரிப்பாக பிடிச்சிட்டு உட்காந்துக்கலாம், வேறு வழி இல்லை அப்படின்னு நம்ம சிவபெருமான் மேலே பாரத்தை போட்டு அப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜீப்பில் உட்காந்துட்டு போனாங்க. எல்லோரும் என்ன ஆட்டம் ஆடுற தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து ஜீப்பு ஓட்டினாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த ஜீப்பு ஓட்டின அண்ணனுக்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணணுங்க. ஏன்னா அவ்வளோ ரிஸ்க்கான ஏரியா, ஆஃப் ரோடுங்க, ரோடும் கூட இல்லைங்க. ஏன்னா எப்படி இருக்க இடம் பாருங்க, நானே காட்டுறேன் பாருங்க. இந்த டர்னிங்லாம் வந்து டேர்ன் பண்ணவே முடியல, அவ்வளோ ஸ்லோவாக அவ்வளோ பொறுமையாக அந்த அண்ணா வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து ஜீப்பை வளைச்சாங்க. இப்போ நினச்சாலும் கூட எனக்கு அப்படியே காலு கூசுதுங்க, சாமி எப்படி தான் ஓட்டினாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஓட்டி வந்து பழக்கம் இருக்கும். அப்புறம் இப்போ வேறு மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னானுங்களா, ஒரு கல் வேறு உருண்டு வந்து விழுந்துருச்சுங்க. ஏன் நல்ல வேளை நாங்கள் வரும்போது விழுகலை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அப்புறம் ஜீப்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் கீழே இறங்கி போனாங்க. அதில் ரெண்டு அண்ணாங்க மட்டும் போயிட்டு கல்லை உருட்டி ஓரமாக போட்டு அதுக்கப்புறம் வந்து ஜீப் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த அண்ணன்ட்ட கேட்டோம், என்னங்கன்னா இப்படி பாறையில் அங்கங்கே விழுகுமான்னு கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பப்போ வந்து இது மாதிரிலாம் கீழே விழுந்துரு சாமி, கல் உடஞ்சி கீழே விழுகும். ஸோ மழை பெய்கிற டைமில் மட்டும் யாரும் கீழே இறங்க வேணாம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்ற மாதிரி நாங்களும் கேட்டுக்கிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிய விடிய தங்கியிருந்த ஒரு இடம்னே சொல்லலாங்க. அங்கே மேலே ஒரு டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டு படுதா போட்டு விடிய விடிய இங்கே தான் தங்கிட்டு இருந்தோம். உண்மையாகவே அந்த கடவுளுக்கு ஈஸ்வரனுக்கு வந்து நன்றி சொல்லணும். நல்லபடியாக கோவிலுக்கு போயிட்டு கீழே இறங்கிட்டோம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க மலைக்கு போகிறது எவ்வளோ ரிஸ்க்கானது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.